ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை தேவதூதர்கள் கூறும்போது இது எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும் நற்செய்தி என்று கூறினார்கள். அந்தபடியே இயேசு கிறிஸ்துவை பார்த்த மேய்ப்பர்கள் கண்டு சந்தோஷமடைந்தார்கள். ஆனால் அது எல்லாருக்கும் நற்செய்தியா என்று கேட்டால் இல்லை, அது அது பலருக்கு துர்ச்செய்தியாக காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி பலருக்கு துர்ச்செய்தி தான். முதலாவது வேதாகமம் ஏன் அதை நற்செய்தி என்று சொல்லுகிறது என்று சொன்னால், இரட்சகர் பிறந்தார். இந்த உலக மக்கள் பாவத்தின் காரணமாக நரகத்துக்குரியவர்களாக பிறந்தார்கள். தங்களை தாங்களே காப்பாற்ற இயலாதவர்களாக, நரக தண்டனையிலிருந்து மரணத்தின் பிடியிலிருந்து தங்களை தாங்களே காப்பாற்ற இயலாதவர்களாக காணப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை காப்பாற்றுகின்ற இரட்சகராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அவர் பிறக்கும் போதே இந்த மக்களுக்காக நான் என்னை கொடுக்கிறேன், நான் சாவதற்கு ஆயத்தம் என்று சொல்லிதான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆகவே நரக தண்டனைக்கு போகிற மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு இரட்சகர் பிறந்தார் என்கின்ற செய்தி ஒரு நற்செய்தியாக காணப்படுகிறது. அதே வேளையிலே அது எப்படி பலருக்கு துர்ச்செய்தியாக மாறிப்போனது? லூக்கா இரண்டாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை நற்செய்தி என்று சொல்லும்போது, மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை கேள்விப்பட்ட ஏரோதும் அவனோட கூட இருந்த அந்த நகரத்தார் அனைவரும் கலங்குகிறார்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவின் செய்தியை கேட்டு அவர்களுக்கு கலக்கம் வருகிறது. அப்போ அவர்களுக்கு அந்த செய்தி, இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி நற்செய்தியாக காணப்படவில்லை, அது ஒரு துர்ச்செய்தியாக காணப்படுகிறது. ஏன்? ஏரோது காற்பங்கு தேசத்துக்கு ராஜாவாக இருக்கிறான். இப்பொழுது அவனிடத்திலே ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, யூதருக்கு ராஜாவாக ஒருத்தர் பிறந்திருக்கிறார். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி சாஸ்திரிகள் கேட்ட உடனடியாக அவனும் அவனோடு கூட இருந்த மக்கள் அனைவரும் கலங்கி போகிறார்கள். ஐயோ, அப்படியானால் நான் ராஜாவில்லையா? என்னுடைய ராஜ பதவி போக போகிறதா? நான் தானே ஆளுகிறவனாக இருக்கிறேன், எல்லா என்னுடைய ஆளுகைக்கு கீழாகத்தானே எல்லாரும் இருக்கிறார்கள். இஸ்ரவேலை ஆளுகிறவர் வேறு ஒருத்தர் யாரோ பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் இப்போ என்னுடைய ஆளுகை பறிபோக போகிறதா என்று சொல்லி அவனும் அவனோடு கூட இருந்த அத்தனை பேரும் கலங்கி போனார்கள். உடனடியாக பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் எல்லாரையும் வரவழைக்கிறார். வரவழைத்து, கிறிஸ்து எங்கே பிறப்பார் எனக்கு பார்த்து சொல்லுங்கள். ஓ, கிறிஸ்து பிறக்கின்ற செய்தி யூதர்களுடைய வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. யூதர்கள் எல்லாரும் அந்த கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து நம் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப் போகிறார் என்கின்ற செய்தியை ஏரோது ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தான். அப்போ இது கடவுளுடைய திட்டம், மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பது கடவுளுடைய திட்டம் என்பது ஏரோதுக்கு தெரியும். ஆகவே தான் அவன் வேதாகமத்தை கற்றறிந்த அதை வியாக்கியானம் செய்யக்கூடிய நபர்களை அழைத்து வேதாகமத்தை படித்து கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்று பார்த்து கண்டறிந்து சொல்லுங்கள் என்று சொன்ன உடனடியாக அவர்கள் அனைவரும் ஆராய்ந்து மீகா புஸ்தகத்திலே தேடி கண்டுபிடித்து அவர் பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. மீகா ஐந்தாம் அதிகாரத்திலே எப்ராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து வருகிறார், அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களுடைய பூர்வத்தினுடையது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அங்கே வேதாகமத்தை படித்து ஏரோதுக்கு விளக்கப்படுத்தினவர்கள் சொல்லுகிறார்கள், கிறிஸ்துவனுடைய பிறப்பு பெத்லகேமிலே இருக்கிறது, அவருடைய பிறப்பு முன்பு ஆதி நாட்களுக்கு முன்பாக, அனாதி நாட்களுக்கு முன்பாகவே திட்டமிடப்பட்ட ஒன்று என்று சொல்லி தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவனுக்கு இந்த செய்தி ஒரு துர்ச்செய்தியாக காணப்படுகிறது. காரணம், நான் ஆண்டு கொண்டிருக்கிறேன், என்னை தள்ளி அது கிறிஸ்துவே ஆனாலும் அது கடவுளே ஆனாலும் அது கடவுளுடைய திட்டமே ஆனாலும் அவர் ஆளக்கூடாது, நான் தான் ஆள வேண்டும். நான் ஆளுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய மனசும் மாம்சமும் விரும்பினபடி நான் ஆள முடியும். ஆனால் அதை தள்ளிவிட்டு கிறிஸ்து என்று ஒருத்தர் ஆளுகிறார் என்று சொன்னால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கிறிஸ்துவனுடைய ஆளுகையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒருவர் பிறந்தது எனக்கு துர்ச்செய்திதான் என்று சொல்லி அவன் கலங்குகிறான். அவனோடு கூட இருக்கிறவர்களும் கலங்குகிறார்கள். ஆகையால் கிறிஸ்துவை அழிக்கும்படியாக வகை தேடினார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் ஒருவேளை கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம், இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்லி சந்தோஷமாக காணப்படலாம். ஆனால் உண்மையான இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த செய்தியை, அந்த நற்செய்தியை அவர்கள் நற்செய்தியாக பார்க்கிறார்களா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நற்செய்தியை நற்செய்தியாக பார்க்காமல் துர்ச்செய்தியாக பார்க்கிறவர்கள் தான் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள். எப்படி சொல்ல முடியும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பிறந்தது இந்த உலகத்திலிருந்து, இந்த உலகத்தின் பாவங்களிலிருந்து நம்மை காப்பாற்றும்படியாக. அப்படி காப்பாற்றப்படுகிற மக்கள், அந்த காப்பாற்றப்படுவதை விரும்புகிற மக்கள் தங்களை தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் இவ்வளவு நாட்கள் மாம்சமும் மனசும் விரும்புகிறவைகளை செய்து நாங்களே எங்களை ஆண்டு கொண்டிருந்தோம். எங்கள் மனசு மாம்சம் விரும்புகிறவைகளை செய்கிறது தான் எங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றுவது தான் சரி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்பதற்கு ஒரு நபர் தேவை. அந்த இரட்சகர் நீர்தான். ஆகவே இனி நாங்கள் உமக்கு அடிமை என்று சொல்லி தங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்கள் வெகு சிலரே. ஆனால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாத, இந்த உண்மையை பிடிக்காத பலர் இருக்கிறார்கள். அவர் பிறக்கிறார், நாங்கள் ஸ்டார் கட்டுகிறோம், சீரியல் போடுகிறோம், வேறு என்னெல்லாம் செய்ய, வேறு வேறு எப்படி வேண்டுமானாலும் நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆனால் அவரை எங்களுடைய ராஜாவாக எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ராஜா, அவருக்கு நாங்கள் ஒரு அடிமைகள், அவர்தான் எங்களை ஆளுகிறவர் என்கின்ற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் அது எங்களுக்கு துர்ச்செய்தி.
இயேசு கிறிஸ்து எங்களை ஆளுகிறவராக இருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தி எங்களுக்கு கேட்கும் என்றால் அது எங்களுக்கு துர்ச்செய்தி தான் என்கின்ற அடிப்படையிலே பல கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் அன்றைக்கு எப்படி ஏரோது இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய நினைத்தானோ அதை போல இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் வேதாகம வசனத்தை கொலை செய்ய பார்க்கிறார்கள். எப்படி? வேதாகம தங்கள் இஷ்டத்துக்கு புரட்டுகிறார்கள், திரிக்கிறார்கள் அல்லது அழித்து போடுகிறார்கள். காரணம், இயேசு கிறிஸ்துவை தங்கள் ராஜாவா என்று சொன்னால் நாங்கள் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்ய முடியாது. ஆகையால் நாங்கள் புதிதாக ஒரு இயேசு கிறிஸ்துவை உருவாக்கி எங்களுடைய மன இச்சைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு இயேசு கிறிஸ்துவை நாங்களே உருவாக்கி வைத்துக் கொள்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்து என்ன சொல்வார்? நீங்கள் பணம் ஆசைப்படுகிறீர்களா? பட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு ஆசைப்படுகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பணம் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு ஆசைப்படுகிறீர்களோ அது கிடைக்கும் என்று சொல்லி விசுவாசிங்கள். அதுதான் விசுவாசம். நீங்கள் இந்த உலகத்தில் எதையெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பேர் தான் விசுவாசம் என்று போதிக்கக்கூடிய ஒரு புதிய இயேசு கிறிஸ்துவை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவை என்னில் வாழ்கிறார், அவர்தான் என்னை ஆளுகை செய்கிறார், நான் அல்ல. நான் மரித்து விட்டேன், நான் சிலுவையில மரித்து விட்டேன், நான் செத்து போனவன் எனக்கென்று சொல்லி உள்ள மாம்சமும் மனசும் விரும்புகின்ற அந்த காரியங்கள் எல்லாம் முன்ன முன் முற்காலத்திலே நான் செய்தது, முற்காலத்திலே அந்தகாரத்தின் கிரியைகளில் வாழும்போது நான் செய்து கொண்டிருந்த அந்த காரியங்கள், மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து கோபாக்கனையின் பிள்ளைகளாக இருந்தது. ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவனுடைய தங்கள் மாம்சத்தையும் அந்த நாச இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் அறைந்திருக்கிறார்கள் ஏற்கனவே. எப்பொழுது ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுகிறானோ அப்பொழுதே அவனுடைய ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். இனி ஆசை விருப்பம் எல்லாம் கடவுளுடைய ஆசை, கடவுள் தருகின்ற ஆசை, கடவுள் தருகின்ற விருப்பம், அவருடைய சுத்தம். காரணம் அவர்தான் ஆளுகிறவர். இதுதான் நற்செய்தியை பின்பற்றுகிறவர்கள். ஆனால் இந்த நற்செய்தி அநேகருக்கு பிடிப்பதில்லை. என்னது? என்ன, நான் ஆசைப்படக்கூடாதா? மனசு மாம்சமும் மனசும் விரும்பினவர்களை நான் செய்யக்கூடாதா? அப்படியானால் இந்த இயேசு வேண்டாம், இந்த இயேசுவை அழித்து விடுவோம். அப்படிப்பட்ட ஏதாவது வார்த்தைகள் இருக்கிறதா அந்த வசனத்தை புரட்டி விடுவோம். ஆனால் நான் மாம்சமும் மனசும் விரும்பினர்களை தருகின்ற ஒரு கடவுளை உருவாக்குவோம். ஓ, என் இஷ்டத்துக்கு நான் உருவாக்குகின்ற கடவுள். அப்போ என் இஷ்டத்துக்கு நான் உருவாக்குகின்ற கடவுள் என்று சொன்னால் உண்மையிலே அங்கே ராஜா யார் தான்? நான் தான். அப்போ கடவுள் என்னுடைய வேலைக்காரன் என்கின்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை ஒரு வேலைக்காரராகவும் தங்களை ராஜாவாகவும் காட்டிக் கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தி அது ஒரு துர்ச்செய்தி தான். அன்புக்குரியவர்களே, நீங்கள் உங்களை ஆளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இல்லை உங்களை கடவுள் ஆளு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த உலக ஆளுகை என்பது நான் ஆளுகிறவன், நான் தான் பெரியவன், எனக்கு கீழ்தான் எல்லாரும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் உருவானது.
ஆனால் கடவுளுடைய ஆளுகைக்கு கீழாக இருக்கிற மனிதன் ஒருவன் முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையானவனாகவும் பணிவிடை செய்கிறவனாகவும் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் கீழானவனாக, தாழ்மையுடையவனாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு பணி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். இது கடவுளுடைய ஆட்சிக்கு கீழாக இருக்கிற சட்டம். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தானின் ஆளுகைக்குள்ளாக இருக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள்? நான் தான் பெரியவன், எல்லாரும் எனக்கு கீழாகத்தான் என்றிருப்பார்கள். நான் எல்லாரை காட்டிலும் உயர வேண்டும், நான் நம்பர் ஒன் பணக்காரனாக மாற வேண்டும், நான் ஆசைப்படுவதெல்லாம் நடக்க வேண்டும். அதற்கேற்றது போல நீ ஆசைப்படுகிறாயா, அதுதான் விசுவாசம். நீ ஆசைப்படு, ஆசைப்படாவிட்டால் உனக்கு விசுவாசம் இல்லை. நீ ஆசைப்படுவதெல்லாம் நடக்கும் என்று நம்பு. வா, பணத்தை நோக்கி கூப்பிடு, வா என்று சொல்லி கூப்பிட்டால் வரும். நீ எதையெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் கூப்பிடு, வரும் என்று சொல்வதான் விசுவாசம் என்று சொல்லி தங்கள் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் தீனி போடுகிற விதத்திலே தாங்கள் ஒரு புதிதாக ஒரு கடவுளை உருவாக்கி வைத்துவிட்டு தங்கள் அதிபதிகளாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையான கடவுளை, உண்மையான கடவுளுடைய வார்த்தையை கொலை செய்ய நினைக்கிறார்கள், புரட்டுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இது ஏன் இது ஏன் தெரியுமா? உண்மையான நற்செய்தியை அவர்கள் நற்செய்தியாக பார்க்கவில்லை. உண்மையான நற்செய்தி என்ன? ஆண்டவர் உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்க வந்தார். நீங்கள் பாவத்தில் இருக்கிறீர்கள். இந்த செயல்கள் எல்லாம் உங்களுடைய மாம்சமும் மனசும் விரும்புகிற இந்த செயல்கள் எல்லாம் பாவத்தின் விளைவுகளால் ஏற்படுகிற காரியங்கள். ஆண்டவர் இதிலிருந்து விடுவிக்கும்படியாகத்தான் வந்தார். அந்த விடுதலையை விரும்புங்கள். உங்கள் மாம்சமும் மனசும் விரும்புகிறவைகளை வெறுத்து அதை சிலுவையில் அறைந்து விடுங்கள். நீங்களே உங்களை ஆளுகை செய்யாதிருங்கள். கடவுள் உங்களை ஆளுகை செய்ய ஒப்புக் கொடுங்கள். கடவுளுக்குடைய ஆளுகைக்கு உட்பட்டவைகளை செய்ய வாருங்கள். தேவனுடைய நன்மையும் பிரியமான சித்தம் இன்னதென்று உணர்ந்து பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக இருந்தாலே மர்வமாகுங்கள். இதுதான் நற்செய்தி மனிதனுக்குள்ளாக உண்டாக்குகின்ற மாற்றம். ஆனால் இந்த நற்செய்தியை அன்றைக்கு ஏரோது துர்ச்செய்தியாக பார்த்தான். என்னது, என்னுடைய ஆளுகை பறிபோகி விடுகிறதா? நான் நினைத்ததெல்லாம் செய்ய முடியாதா? என்னை ஆளுகை செய்வதற்கு வேறொருத்தர் பிறந்திருக்கிறாரா? வேண்டாம், அதை அழித்து விடுவோம் என்கின்ற அடிப்படையிலே ஏரோது செயல்பட்டதைப் போல இன்றைக்கும் இந்த நற்செய்தி, வேதாகமம் சொல்லுகிற அந்த நற்செய்தி என்னுடைய மாம்ச இச்சைகளுக்கு எதிராக இருக்கிறதா? ஆகையால் அதை அழித்து விடுவோம் என்று சொல்லி வசனத்தை புரட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியை நற்செய்தியாக பார்க்கிறீர்களா, இல்லை துர்ச்செய்தியாக பார்க்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள்.